நீலகிரி மாவட்டம் ஆட்சி மொழி சட்ட வார விழா. நீலகிரி மாவட்டம் ஆட்சி மொழி சட்ட வார விழாவின் ஐந்தாம் நாள் நிகழ்வாக உதகை அரசினர் மேல்நிலைப்பள்ளி அரங்கில் பட்டிமன்றம் நடைபெற்றது. தமிழ்தாய் வாழ்த்துடன் நிகழ்ச்சி தொடங்கியது. தமிழ் இயக்கத்தின் நீலகிரி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ் ரமணா வரவேற்புரை வழங்கினார். உதகை அரசினர் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் தலைமையுரையாற்றினார். சிறப்பு பட்டிமன்றம் தமிழ் மொழி தனது தொன்மையால் வாழ்கிறதா புதுமையால் வாழ்கிறதா என்ற தலைப்பில் கவிஞர் நீலமலை JP நடுவராக பங்கேற்ற கல்லூரி மாணவர்கள் சிமியோன், ஜான்சி, தனஸ்ரீ, பிரீதா, ஜனனி, அனன்சி ஆகியோர் இரண்டு அணிகளில் பேசினர். தமிழ் மொழி தொன்மையால் வாழ்கிறது என்று நடுவர் தீர்ப்பு வழங்கினார். பங்கு பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. தமிழ் வளர்ச்சித்துறை மணிகண்டன் நன்றியுரையாற்றினார். நாட்டுப்பண்ணுடன் விழா இனிதே நிறைவுற்றது.
அதில் என் ஆதித்தமிழையும் இடம் பிடிக்க வைத்து விடாதீர்கள்.
பரவாயில்ல, அவங்களுக்கு தொண்டை கிண்டையெல்லாம் ஒன்றும் அடைக்கல, பின்னி எடுத்து விட்டாங்க. இப்பத்து பாட்டெல்லாம் பாட்டா? பாரதிதாசன் பாட்டு.
துறையினுடைய இந்த நிகழ்விற்கு, பட்டிமன்ற நிகழ்விற்காக இந்த இடம் கொடுத்தமைக்காக மீண்டும் ஒரு முறை நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக
விழா கொண்டாடுற நிகழ்வாக நமது பள்ளியில் இன்று பட்டிமன்றத்திற்காக அனைவரும் குழுமியிருக்கிறீர்கள். பட்டிமன்ற மாணவ மாணவிகள் அனைவரும்
ஆரம்பிக்கப் போகின்றோம்.